கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்குண்டான உயிருள்ள வார்த்தை உபாகமம் 28:14. கர்த்தர் உன்னை வாளாக்காமல் தலையாக்குவார். கர்த்தர் உன்னை வாளாக்காமல் தலையாக்குவார். நீங்கள் எக்காரணத்தை கொண்டு நீங்கள் கீழே ஆக போவது கிடையாது. எக்காரணத்தை கொண்டு நீங்கள் வாழ ஆக போகிறது கிடையாது. உங்களை தலையாக்குவார், உங்களை மேலாக்குவார். அதனால் நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் எந்த வேலையை பார்த்தாலும் நீங்கள் மேலே தான் போவீங்களே ஒழிஞ்சு நீங்கள் கீழே போக மாட்டீங்க. ஏன்னா அவர் சொல்கிறாரு, உன்னை கீழாக்க மாட்டேன் மேலாக்குவேன், உன்னை வாளாக்க மாட்டேன் உன்னை தலையாக்குவேன். கீழ்னா கீழ்ப்பகுதி, நஷ்டம், துக்கம், துயரம், வேதனை, கஷ்டம். மேல் பகுதினா வானத்தை அண்ணாந்து பார்த்து வளர்ந்துட்டு போகிறது. ஒரு செடி எப்படி வளர்ந்துட்டு போகுது, அதே போல் மேலே வளர்ந்துட்டே போகுது. அதே போல் உங்கள் வாழ்க்கையும் வளரப்போகுது. உங்கள் வாழ்க்கை மேலே போக போகுது, உங்கள் வாழ்க்கை உயரப்போகுது, உங்கள் வாழ்க்கை செழிக்க போகுது. அவருடைய கரம் கூட இருந்து எல்லையை பெரிதாக்கி ஆசீர்வதித்து எந்த தீங்கும் அணுகாமல் கர்த்தர் உங்களை பாதுகாக்க போகிறார். பயப்படாதீங்க. இதோ உங்கள் தொழில் கீழே போய் கொண்டு இருக்கிறதா? உங்கள் வேலை கீழே போய் கொண்டிருக்கிறதா? உங்கள் சுகம் கீழே போய் கொண்டிருக்கிறதா? பயப்படாதீர்கள். சடிதில் நீங்கள் மேலே போக போகிறீங்க, சடிதில் நீங்கள் உயர போகிறீங்க. அவர் கிருபை உங்கள் மேலே கடந்து வந்திருக்கிறார். நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான காரியங்களை செய்கிற கர்த்தர் உங்களுக்கு மேலான காரியங்களை செய்ய போகிறார். பயப்படாதிருங்க, பயப்படாதிருங்க, சோர்ந்து போகாதிருங்க. உங்களை அவர் கைவிட மாட்டார். யார் உங்களை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். சகலத்தை உங்களுக்கு பொய்தாக்குவார். தைரியமாக இருங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே இயேசு மகாராஜா, உம்மை நன்றி உள்ளத்தோடு உம்மை துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். பலவீனத்தில் பலனை கொடுக்கிறவரே, கைவிடாத கண்மலையே, கைவிடாத இரட்சகரே, இரக்கமுள்ளவரே, தயால குணமுள்ளவரே, வெற்றி வேந்தனே, விடுதலை நாயகரே, பெயர் சொல்லி அழைத்தவரே, அனாதை சிநேகத்தால் சிநேகித்தவரே, உடைய காருண்யத்தால் மூடினவரே, உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று சொன்னவரே, இந்த வார்த்தையை கேட்குற ஒவ்வொருவருக்கும் தேவ கிருபை, ஒவ்வொருவருக்கும் தேவ பலன், ஒவ்வொருவருக்கும் தேவ மகிமை கடந்து வரட்டும். ஒவ்வொரு இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவனுக்கே மகிமை. ஹல்லேலூயா.